குன்னூரில் மூன்று வருடங்களாக வறண்டு கிடந்த ரேலியா அணை கடந்த ஒரு வாரமாக பெய்த கனமழை காரணமாக முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து குடிநீர் விநியோகத்தை நகர்மன்ற தலைவர் தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் நகருக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ரேலியா அணை கடந்த மூன்று ஆண்டுகளாக வறண்டு கிடந்தது. இதனால் குன்னூர் மக்கள் குடிநீரின்றி அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக நீலகிரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ரேலியா அணை தனது முழு கொள்ளளவான நாற்பத்தி மூன்று புள்ளி நான்கு அடியை எட்டியது. இதனையடுத்து அணையிலிருந்து உபரி நீர் வெளியேறி வருகிறது. இதனையடுத்து குடிநீர் விநியோகத்தை நகர்மன்ற தலைவர் சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து அணைகளும் சிறப்பாக நிரம்பி வருகின்றது. அதே போன்று குன்னூர் நகரத்தில் உள்ள ரெலி அணை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் நாற்பத்தி மூணு அடி கொள்ளளவை எட்டி அணை நிரம்பி நிரம்பி வழிகின்றது. இதன் மூலமாக குன்னூர் நகர மக்களுக்கெல்லாம் குடிநீர் பிரச்சனை தட்டுப்பாடின்றி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கடந்த மூணு வருஷமா குன்னூர் மக்கள் எல்லாம் தண்ணி பஞ்சத்துல ரொம்ப சிரமத்துல இருந்தோம். இப்ப மழை அடிச்சதுனால அணையெல்லாம் நிறைஞ்சு தண்ணி நிறைய வருது. நாங்க நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம்.